Parthiban sir இயக்கிய டீன்ஸ் இந்த படம் ஜூலை பன்னெண்டாம் தேதி தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இதே டேட்டில் தான் இந்தியன் டூ படம், கமல்ஹாசன் சாருடைய இந்தியன் டூ படமும் ரிலீஸ் ஆகுது. இந்த ரெண்டு படமும் ஒரே டைமில் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு போட்டியாக இருக்கும். பார்த்திபன் சாரா இல்லை கமல்ஹாசன் சாரா அப்படிங்கிற அளவுக்கு தான் போட்டியாக இருக்கும். ஏற்கனவே இந்தியன் டூ அப்படி இப்படின்ட்டு பல பயங்கரமான ஒரு முயற்சிகள் செய்து ஏகப்பட்ட விஷயங்களெல்லாம் உள்ளே இறக்கியிருக்காங்க. இந்தியன் ஃபஸ்ட்டுலேயே தெரியும் பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த படம். அதனால் அதே வெற்றி இந்த படத்துலேயும் தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எஃபெக்டெல்லாம் போட்டிருக்காங்க. இரவின் நிழல், லாஸ்ட்டாக பார்த்திபன் சாருடைய இரவின் நிழல் இந்த படமும் செம ஹிட்டான படம். இந்த படத்தை தொடர்ந்து இப்போ டீன்ஸ் இந்த படத்தில் இவர் ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பண்ணியிருக்காரு. அது படம் பார்க்கும்போது தான் தெரியும். ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒரு புதுமையை கண்டிப்பாக படத்தில் வச்சிருப்பார். கண்டிப்பாக பார்த்திபன் சார்னாவே ஏதாவது ஒரு புதுமை இருக்கும் அப்படின்ட்டு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த படத்துடைய சர்ப்ரைஸ் அவர் எதுவும் சொல்லலை. பார்த்தா அந்த ஃபஸ்ட் லுக்கெல்லாம் பார்க்கும்போது, அந்த ஃபஸ்ட்டு ட்ரெய்லரை பார்க்கும்போது ஒரு சின்ன பசங்களை வச்சு இவர் பண்ணியிருக்காரு. ஒருவேளை இது சின்ன பசங்களுக்குரிய படமாக போயிருமோ அப்படின்னு தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. எது எப்படியோ மொத்தத்தில் ஜூலை பன்னெண்டாம் தேதி ரெண்டு படங்கள் மோதுது. டீன்ஸா இல்லை இந்தியன் டூவா, எது வெற்றி பெறும், எந்த படம் மேகிட் அடிக்க போகுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இதே மாதிரி அடுத்து ஒரு புதிய மூவி அப்டேட்டில் சந்திப்போம்.